அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக்கு தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சியதே. அஞ்சனா கர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா ashtami திதி, தேய்பிரை ashtami. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேய்பிரை ashtami பற்றின ஒரு தெளிவான கண்ணோட்டம் கிடையாது. ஏதோ தேய்பிரை அஷ்டமினா காலபைரவருக்கு விளக்கு போடுறது, காலபைரவருக்கு பூஜை பண்ணுறது, இப்படி தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ashtami navami ஏன் வந்து விலக்கி வைக்கப்பட்டது, ஏன் ashtami navami நாட்களில் எந்த வேலையும் செய்யக்கூடாது, ஏன் வந்து நல்ல காரியங்கள் தொடங்குவதற்கு ashtami navami நாட்களில் மக்கள் தயங்குகின்றாருங்கிற தெளிவான கண்ணோட்டம் யாருக்குமே தெரியாது. இதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஆன்மீக அன்பர்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் பொதுவான மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. என்னுடைய என்கிட்ட ஜாதகம் பார்க்குற அத்தனை பேருக்கு தெரியும் இந்த திதி தேவதைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ashtami navami நாட்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ அந்த ashtami navami இந்த நாட்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அதே மாதிரி ஏன் இந்த நாட்கள் விலக்கி வைக்கப்பட்டது, சிவபெருமான் கொடுத்த சாபம், இதுக்கப்புறமா இந்த சாபத்தை நீக்குவதற்கு யார் விமோச்சனம் கொடுத்தது, இது எல்லாமே இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இந்த ashtami நவமிகளுக்கு உண்டான சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம ஒவ்வொரு திதியை நம்ம பார்க்குறோம், ashtami navami, தே திரையோதசி, பஞ்சமி, இப்படி ஒவ்வொரு திதியிலும் நம்ம வழிபடுறோம் இல்லையா? அப்போ ashtami navami மட்டும் ஏன் விலக்கி வைக்கப்பட்டது அப்படிங்கிறது இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். வீடியோ முழுசாக கேளுங்க. இந்த வீடியோவுக்கு முழு எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மிக முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். இந்த மூணு மிக முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டங்களை உடைத்தருவதற்கான சீக்ரெட்ஸ் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோ முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் உள்ள உயிர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சக்தியை வந்து சரிவர கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிவபெருமான் வந்து சூரியனையும் சந்திரனையும் கூப்பிட்டு உங்களுடைய விஷயங்களை சரிவர செய்யுங்க, உங்களுடைய சக்திகளை வந்து எந்த உயிர்களுக்கும் பாகுபாடு இல்லாமல் கொடுங்க அப்படிங்கிறத சொல்கிறார். அதாவது அடிப்படை தேவையான ஆக்சிஜன்லேருந்து தண்ணியிலேருந்து கரெக்டாக கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். அதன்படி சூரியனும் சந்திரனும் தங்களுடைய பணியை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு வர்றாங்க. இப்படி செய்யும் பொழுது சந்திரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய பணியை செய்ய செய்ய என்ன ஆகுது, அவருக்கு வந்து ரொம்ப ஒர்க் லோடு அதிகமாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து தன் வேலையை வந்து ஏமாற்ற ஆரம்பிச்சிடுறாரு. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட் எடுக்கிறது, அப்புறம் செய்யாமல் விட்டுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவர் செய்ய ஆரம்பிக்கும் போது சிவபெருமான் அதை நோட் பண்ணி கூப்பிட்றாரு. ஏன் ஒரு நாள் வேலை செய்ய முடியல, என்ன காரணம் இருக்கும்போது ஒர்க் ஜாஸ்தி, அதாவது உங்கள் பா இதெல்லாம் வந்து கதைகளில் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு தகுந்த உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் இருக்கும் எனக்கு நிறையா இருக்கிறதுனால ஒர்க்லோடு மனிதர்களுக்கு தேவையான சக்திகளை வாரி கொடுக்கறதுனால என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய ஆற்றல் வந்து குறையுது, எனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை, ஓய்வு கொடுத்தீங்கன்னா நான் இன்னும் சிறப்பாக செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி போய் சிவபெருமான்கிட்ட சொல்றார். சிவபெருமானும் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சரி நீ ஓய்வு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அப்போ சந்திரனுடைய பணியை தொடர்பில்லாமல் எந்த ஒரு தொய்வு இல்லாமல் மக்களுக்கும் பூலோகத்திற்கும் சகல ஜீவராசிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற காரணத்தினால அப்போ இந்த சந்திரன் செய்யக்கூடிய வேலையை வந்து இன்னொரு ஆள்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி யோசிக்கும் போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பதினாறு பேரை கொண்டு ஒரு டீமை உருவாக்குறார். அதாவது ஒரு டீமை வந்து உருவாக்குற இந்த வேலையை செய்ய முடிக்கிற செய்ய செய்து வருவதற்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திரனுடைய பணிக்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்களை எல்லாம் செய்கிறார். சந்திரன் பணியில் சிறிது நேரம் ஓய்வெடுத்துக் கொள்வதற்கு உண்டான அனுமதி வழங்கியதுடன் அந்த பணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றாமல் இருப்பதற்காக சந்திரனுடைய பணியை பார்வையிடுவதற்காக சில பேரை வந்து நியமிக்க முடிவு செய்கிறார். நான் சொன்னல வந்து ஒரு டீம், அதற்காக பதினாறு பேரை தோற்றுவித்து அவர்களுக்கு உண்டான பணி நேரத்தை வந்து சமபாகமாக பிரித்து அந்த புதிய காலக்கணக்கை வந்து சிவபெருமான் உருவாக்கி கொடுக்கிறார். அந்த கணக்கின்படி என்ன ஆகுது அப்படின்னா, சந்திரனுக்கு ஒரு நாள் முழுவதும் எந்த பணியையும் கொடுக்காமல் முழு ஓய்வு கொடுக்கப்பட்டது. சந்திரனுடைய ஓய்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து தொல்லை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சிவபெருமான் வந்து கட்டளையிட்டு அதுக்கு ஒரு தேவதை நியமிக்கப்படுகிறார். அதற்கு பேரு தான் மறைமதி அமாவாசை அப்படின்னு சொல்லி பெயரிடுகிறார். ஏன்னா சந்திரனை வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ண, அப்போ அமாவாசை அன்னைக்கு என்ன சந்திரனுடைய ஒளி இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, ஓய்வு நாட்களுக்கு பிறகு அப்போ பதினாறு நாட்கள் ஃபுல்லாக வேலை செய்யணும் இல்லையா? அப்போ பதினாறு நாட்கள் சந்திரனுடைய பணிகளை சிறப்பாக செய்கிறாரா அப்படின்னு சொல்லி அந்த வேலையை வந்து அதிகரித்து அதிகரித்து விடு. ஏன்னா ஒரு நாள் ரெஸ்ட் கொடுக்கணும் போல அப்போ சந்திரனுடைய வேலையை அதிகப்படுத்தணும்ல. அப்போ சிவபெருமான்றது நிறைய வே சக்திகளை பெறணும் அப்படின்னா சந்திரனுடைய லோடு அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கு, நிறைய வேலை சந்திரனுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அப்போ அந்த பதினான்கு நாட்களும் சந்திரனுடைய பணி நேரத்தை கவனிக்கிறதுக்காக, சந்திரன் சிறப்பாக வேலை செய்கிறானா இல்லையா அப்படிங்கிறதுக்காக அந்த கவனிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, அவரது ஓய்வு நேரத்தை வந்து சற்றும் இடையூறு செய்யாமல் பார்த்து கொள்ளவும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏற்கனவே பதினாறு பேரில் ஒரு ஆள் எடுத்தாச்சு. அப்போ மீதி எத்தனை பேர் இருக்குது? இன்னும் பதினஞ்சு பேர் இருக்காங்க. அந்த பதினஞ்சு பேரில் இன்னும் ஒரு ஆளை தூக்கிட்டு பதினாலு பேரை வந்து சந்திரனுடைய பணிகளை சிறப்பாக செய்வதற்காக அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போது இந்த அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அவர்களுக்கு வந்து ஒரு பதினாலு பேருக்கு ஒரு பேர் வைக்கிறார். பிரதிமை, ப திருதியை, பச்ச பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, ashtami, navami, dasami, ஏ ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி இப்படி மாதிரி பேர் வச்சிடுறாரு. கடைசியாக சந்திரனுக்கு வந்து ஒரு நாள் முழுவதும் முழு நேர பணியை அளித்ததோடு மட்டுமல்லாமல் அன்றைய தினம் அடைய அவருடைய சாரி அன்றைய அன்றைய நாள் ஃபுல்லாக அவருடைய முழு நாள் பணியையும் பார்த்து கொள்வதற்கு தான் தோற்றுவித்தவர்களில் மீதம் இருந்த ஒருவரை நியமித்து அவருக்கு பூரண பௌர்ணமி அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறார். மீதம் ஒரு ஆள் இருந்தார் இல்லையா, ஒரு ஆளை கொண்டு போய் அமாவாசைன்னு சொல்லி சந்திரனுடைய வேலையை பா இடையூறு டிஸ்டர்பன்ஸ் எதுவும் பண்ணாமல் காவலாளி நிற்க வச்சுட்டார். அதுக்கு பேர் தான் மறைமதி அப்படின்னு சொல்லி அமாவாசைன்னு பேர் வச்சிட்டார். அந்த பதினாலு பேர் வந்து சந்திரனுடைய வேலையை சரிசமமாக பிரி பிரித்து கொடுக்குறதுக்கான வேலையை செஞ்சிடறாங்க பதினாலு பேர். மீதியில் ஒரு ஆள் இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு பேர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பௌர்ணமி அப்படின்னு சொல்லி பேரை வச்சு வளர்பிறை பௌர்ணமியாக பேர் வைக்கிறார். அப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பூரண பூரணன் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறார். அப்போ சந்திரன் முழு நாள் பணிக்கு பின்பு ஒவ்வொரு நாளும் அவருக்கு சிறிது சிறிதாக பணி நேரத்தை பதினான்கு நாட்களுக்கும் குறைத்து கொண்டே வரார் சிவபெருமான். அப்போ பதினாலு நாட்களுக்கு தேயறதும் பதினாலு நாட்களுக்கும் வந்து குறைச்சிக்கிட்டு வர்றதும் வேலையாக வைக்கிறார். அப்போ இந்த நாட்களுக்கு முன்பகுதியில் சந்திரன் பணி நேரத்தை பதினான்கு பேருக்கும் அதே வரிசையில் சந்திரனுடைய பணியை கொடுத்து பணி நேரத்தை சமன் செய்கிறார். அப்போ பாருங்க, சந்திரன் ஒரு நேரத்தில் வேலை செய்கிறார் அப்படின்னா என்ன, சந்திரனை மையமாக வைத்துத்தான் ஜாதகமே இயங்குகின்றது. அப்போது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து தான் இந்த இடத்துல நமக்கு வந்து ஆத்மா. சூரியன்னா அப்பா, சந்திரன்னா பெண்ணு, சந்திரன்னா தண்ணி. அப்போது சந்திரன்னா என்ன, பெ பனிக்குடம். எப்போது அதுலேருந்து தான் நமக்கு ஜனனம். இப்படி இதை வைத்துத்தான் மையமாக எல்லா விஷயமும் நடக்கிறதுனால அப்போ சந்திரன் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்குது. சந்திரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா மனமாற்றத்தை கொடுப்பது. சந்திரன் தான் முடிவெடுக்க வைப்பது. ஒரு சந்திரன் தான் நல்ல எண்ணங்களுக்கு அதிபதி. இந்த எண்ணங்களை வைத்து தான் இந்த உடல் செயல்படும். எண்ணமும் உடலும் சேர்ந்தால் நவக்கோள்களும் ஆட்டுவிக்கப்படும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்து. சரி, கம் டு the point. அப்போது இந்த நேரத்தை பணி சமம் செய்யறதுக்கு என்ன பண்ணுறது? அப்போ சந்திரனை வந்து சரியாக இருக்கிறானா இல்லையா, இதெல்லாம் செய்கிறானா இல்லையா, சந்திரன்கிட்ட இருந்து கெட்ட அதிர்வுகள் வருதா, நல்ல அதிர்வுகள் வருதா, இல்லை நம்மளுடைய மனம் கெடுக்கப்படுகின்றதா, இல்லை யாருனாலும் அழிக்கப்படுகின்றதா, இதெல்லாம் கவனிக்கப்படுவதில் தான் திதி தேவதைகள்னு பேர். ஒரு ஒரு திதிக்கும் ஒரு ஒரு தேவதைகள் உண்டு. அதாவது இவன் செய்த வேலைக்கு இந்த பலனை கொடுக்க வேண்டும் என்பது தெய்வத்துக்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு பிரார்த்தனை பண்ணுறீங்க, அந்த பிரார்த்தனை அங்கேருந்து உங்ககிட்ட வரணும் அப்படின்னா அதற்கு பேர் தான் ஏஞ்சல்னு நம்ம பேர் சொல்கிறோம் இங்கிலீஷில். நம்ம தமிழில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா சமஸ்கிருதத்தில் திதி தேவதைகள்னு சொல்கிறோம். இந்த திதி தேவதைகள் கர நல்லா இருந்துச்சு, தொடர்ந்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வேண்டியதை கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அதாவது விதியை மாற்றக்கூடிய சக்தி திதி தேவதைகளுக்கு உண்டு. அப்போ நம்ம எழுத அந்த அமாவாசையில் வந்து இந்த திதி தேவதைகள் வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தேய்க்கப்படுகின்றது. அதே வளர்பிறையில் இந்த திதி தேவதைகளை பிடிச்சி வழிபட்டோம், அந்த கோவிலில் போய் அந்த திதி தேவதை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம தலையெழுத்தே மாறுது. அதான் நான் சொல்லியிருப்பேன், எல்லாம் நம்மளுடைய என்னுடைய ஜாதகம் பார்க்குறவங்க அத்தனை பேரும் சொல்லியிருப்பேன், நீங்கள் பிரதமை திதியில் இப்போ இந்த இந்த கோவிலுக்கு போங்க, ச தேய்பிறையில் எந்த கோவிலுக்கு போகணும், உங்கள் கஷ்டங்கள் தீரணும் எந்த கோவிலுக்கு போகணும், வளரணும்னா எந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்லி தெளிவாக சிறப்பாக சொல்லியிருப்பேன். இதை இதை யார் ஒருவர் கரெக்டாக செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் பிரச்சனைகளே இருக்காது. ஸோ அதையெல்லாம் நான் கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கிறனால தான் இன்ன வரைக்கும் வந்து நிறையா விஷயங்கள் மக்களுக்காக சொல்ல முடியுது. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். நான் என்ன செய்கிறேனோ அதை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். அது நான் வளரும் போது கண்டிப்பாக நீங்களும் வளர முடியும். அப்போது அந்த பணியை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால் சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர்களுடைய கவலையை அறிந்த சிவபெருமான், அதாவது ஒரு நாள் மட்டும் பகுதி பணமாக கொடுத்து விட்டதை நினச்சி, அதாவது இப்போ இந்த பௌர்ணமியும் அமாவாசை என்ன பண்ணுதுன்னா தனக்கு மட்டும் ஒரு நாள் ஃபுல்லாக இதை பார்க்குற வேலை மட்டும் ஃபுல் லோடை மட்டும் கொடுத்துருதுன்னு நினச்சிக்கிட்டு இது ரெண்டுமே கவலைப்படுது. பௌர்ணமியும் அமாவாசையும் கவலைப்படுது. உடனே என்ன பண்ணார், அவருடைய கவலையை அந்த சிவபெருமான் என்ன பண்ணுறார், சந்திரனுடைய பணியை வந்து பாராட்டும்படி என்ன பண்ணுறார் அப்படின்னா, நீங்கள் அனைவருமே பூலோகத்தில் திதி என்ற பெயரில் வந்து அழைக்கப்படுவீர்கள்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாரு. சிவபெருமான் இப்படி பேசிட்டு சொல்லிட்டே இருக்கிற நேரத்தில் இது நடுவில் ரெண்டு திதி வருது இல்லையா, ஒவ்வொரு பேர் வச்சார் இல்லையா, பஞ்சமி, சப்தமி, சதுர்தசி இந்த பேர் வச்சார் இல்லையா. இந்த சேட்டைங்க எங்கே போனாலும் நம்ம ஆளுங்க கெடுக்கிறதுன்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. அது மாதிரி இந்த ashtami திதி navami திதி என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, சிவபெருமான் பேசிட்டு இருக்கும்போது கம்முன்னு இருக்க வேண்டாம், அதுக்கு ரெண்டு பின்னாடி பேசிகிட்டு இருக்குது. பேசிகிட்டு இருக்கும்போது ஏய் நான் நான் சொல்லிட்டு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், நீ ஏன் கேட்காம இருக்கிற, என்ன பண்ணுறேன்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் ஆன் பண்ணுவாங்க. திருப்பி ரெண்டாவது டைம் மூணாவது டைம் பண்ணும்போது வாத்தியாருக்கு எப்படி கோவம் வருமோ அதே மாதிரி சிவபெருமான் கோவம் வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இவ்வளோ தூரம் வான் பண்ணுறேன், இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் பார்த்துட்டுருக்கோம் இங்கே பேசிகிட்டு இருக்கீங்களா, இதுக்கு மேலே பூலோகத்தில் உங்களுக்கு திதி என்ற பெயரில் மக்கள் உங்களை விலக்கி வைப்பார்கள், உங்கள் திதியில் வந்து எந்த நல்ல விஷயமும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி விலக்கி வச்சிடறார் சிவபெருமான். அதுதான் சாபம் அப்படின்னு சொல்லிடுறார். உடனே மக்கள் இதெல்லாம் தள்ளி வைக்க ஆரம்பித்த உடனே அவர்கள் எல்லாம் கவலையடைந்து சிவபெருமானிடம் போய் முறையிடுகின்றார்கள். என்னுடைய திதியை யாரும் நல்லது பண்ண மாட்டேன்றாங்க, எல்லாரும் என்னை விலக்கி வைக்கிறாங்க, ரொம்ப மனக்கவலையாக இருக்குது, எனக்கு சாப விமோச்சனம் கொடுங்கன்னு சொல்லி சிவபெருமானிடம் வேண்ட, சிவபெருமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, கொடுத்த வரத்தை மீட்க முடியாது, அதனால் நீங்கள் வந்து பெருமாளை நாடுவது உத்தமம் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. அதே மாதிரி பெருமாள்கிட்ட போய் முறையிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லி முறையிடும் போது சிவன் கொடுத்த சாபத்தை என்னால் தீர்க்க முடியாது, ஆனால் உங்களுக்கு என்னால் ஒரு உத்தரவாதத்தை தர முடியும். நான் வந்து இந்த திதியில பிறந்தது நீங்கள், அதே மாதிரி என்னுடைய அடுத்த அவதாரங்களாக வரக்கூடிய அவதார தினங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும், நல்ல பேர் புகழ்லாம் கிடைக்கும். ஆனால் அதற்குனாக நீங்கள் பல ஆயிரம் ஆண்டுகள் வெயிட் பண்ண வேணும், வெயிட் பண்ண முடிஞ்சால் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் வெயிட் பண்ணுறோம், எத்தனை வருடங்கள் ஆனாலும் எத்தனை ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் வெ தவம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெருமாள்கிட்ட சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா தங்களுடைய பேரால் நமக்கு ஒரு நல்லது நடக்கணும். ஏன்னா மற்ற தேவதைகளுக்கெல்லாம் நல்லது நடக்குது, எங்களை வந்து விலக்கி வைக்கும்போது தனக்கு மன கஷ்டம். அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு தேவதைகளுமே பெருமாளை நோக்கி தவம் பண்ணுறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போது இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா navami, வளர்பிறை navami திதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரா பெருமாள் வந்து ராம அவதாரத்தை எடுக்கிறார். ராம அவதாரம் எடுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் தான் கடைசி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராமபிரான் எல்லா கஷ்டங்களையும் அட தீர்த்ததுக்கப்புறம் ராம நவமிங்கிற மிகப்பெரிய ஒரு புண்ணிய ஒரு திதி உருவானுச்சு. இன்றைக்கி அந்த ராமநவமி திதியில் ராமர் பிறந்த நாளில் வந்து எவ்வளோ வைபவங்கள், எவ்வளோ ஆர்ப்பாட்டங்கள், எவ்வளோ கொண்டாட்டங்கள் நடக்குது. அப்போ ரா வளர்பிறை navami இதில் பிறந்திருக்கிறீங்க, உங்கள் ஜாதகத்தில் navami திதியில் யாரெல்லாம் பிறந்திருக்கின்றீர்களோ அன்பர்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் ஆரம்ப கட்ட காலகட்டம் வெட்டு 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 தான், கஷ்டம் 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 கஷ்டம், பிரச்சனை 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 பிரச்சனை, தடை தடை தடை, தாமதம், இது எல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கப்புறம் ராமநவமி எப்படி கொண்டாடப்படுகின்றதோ உங்களுடைய பிற்கால வாழ்க்கையிலும் ராமநவமி கொண்டாடப்படும். ஸோ வளர்பிறை navami திதியில் யாரெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் பிறந்திருக்கின்றீர்களோ உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் எல்லா விஷயங்களும் தாமதமாகத்தான் நடக்கும். ஏன்னா ராமருக்கு எப்படி நடந்ததோ அதே மாதிரி தான். ஏன்னா பெருமாளே ராம அவதாரத்தில் பிறந்து navami திதியில் பிறந்ததுனால என்ன கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கே தெரியும். அப்போ நீங்கள் வளர்பிறை திதியில் navami திதியில் பிறந்திருக்கீங்கன்னா நீங்கள் எப்படி இருப்பீங்கிறத ராமரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ உடனே போய் உங்கள் ஜாதகத்தை போய் புரட்டி பாருங்க, நீங்கள் எந்த navami திதி, நீங்கள் எந்த திதியில் பிறந்திருக்கீங்கிறத நீங்கள் தெரிஞ்சிடலாம். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய திதி ashtami திதி. ashtami திதியில் வந்து யார் பிறந்தா அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், கண்ண பெருமாள்.
கிருஷ்ணன். கிருஷ்ணன் அதனால தான் இன்றைக்கி வந்து கோகுலாஷ்டமின்னு கொண்டாடுறோம். ஒன்று, கோகுலாஷ்டமி கொண்டாடுறதுனால ஒரு வருஷத்தில் ஒரு நாள் எவ்வளோ வைபவத்தை கொண்டாடும். கிருஷ்ணனை வந்து அலங்கரிக்கிறது என்ன, வீட்டில் பூஜை பண்ணுறது என்ன, குழந்தையா பாவிக்கிறது என்ன, எவ்வளோ கிருஷ்ணன் பண்ண லீலைகள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. சேட்டை, அவ்வளோ சேட்டை. அப்போ அந்த ashtami தேதியில் பிறந்தவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேட்டை, நிறையா அந்த கவுடு சூது, இந்த திருட்டுத்தனம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் இந்த ashtami திதியில் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு திதிக்கும் அவ்வளோ சிறப்பு அம்சங்கள் உண்டு. ஆனாலும் ashtami நான் ashtami திதியில் பிறந்தால் ஆரம்பத்திலே கண்ணன் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோரை விட்டு பிரிய வேண்டிய நேர பெரிய பெற்றோரை விட்டு பிரிய வேண்டிய ஒரு நிறைய சங்கடங்கள், குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், பெற்றோருக்கு அவங்களுக்கு ஒத்து போகாத சூழ்நிலைகள், எவ்வளோ விஷயங்கள் இருந்தது. அதனால் இந்த ashtami navami திதி வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த மாதிரி தள்ளி வைக்கப்பட்டது அப்படின்னா, சாபம் ஒன்று, இரண்டாவதாக என்னதான் சாபமாக இருந்தாலும் பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா போற்றக்கூடிய திதிகளாக வந்துச்சு. ஏன்னா தெய்வங்களே அந்த திதிகளாக அவதரித்து விட்டார்கள். அப்போ இந்த ashtami navami திதியில் பிறந்தவர்களாக இருந்தீர்கள் என்றால் கவலைப்பட வேண்டாம், உங்கள் திதியில தெய்வமே அவதரித்திருக்கின்றார்கள். அப்போ ashtami navami திதியில பிறந்திருந்தீங்க அப்படின்னா ashtami, navami, சஷ்டி, பஞ்சமி இந்த மாதிரி திதிகள்லாம் எடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு திதிக்கும் ஒரு தேவதை சிறப்பு உண்டு. மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்தோம் அப்படின்னா navami திதி, நம்மளுடைய ashtami திதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திதிக்கும் ஒரு சிறப்பு உண்டு. சஷ்டி திதி முருகப்பெருமான். அப்போ எல்லா திதிகளுமே ஒரு விஷயத்தை பிரதிபலிக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் கூட இந்த ashtami navami திதியில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை சந்திக்க வேண்டி வரும். ஸோ அன்பர்களே, நான் ஏற்கனவே ஜாதகத்தில் நிறைய பேர் சொல்லியிருப்பேன், இந்த இந்த திதியில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு போங்க, உங்கள் பிரச்சனைகள் தீரும். இந்த திதியில் பிறந்திருந்தீங்கன்னா வளர்பிறையில் இந்த கோயிலுக்கு போங்க, தேய்பிறையில் இந்த கோயிலுக்கு போங்க, உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீரும்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அப்போது வளர்பிறையில் யாரை பிடிச்சா அவங்க கஷ்டம் தீரும், தேய்பிறையில் யாரை பிடிச்சா அவங்க கஷ்டங்கள் குறையுங்கிறத எல்லா ஜாதகர்களுக்குமே நான் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதை நீங்கள் தெளிவாக நோட் பண்ணி வச்சுட்டு இருந்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் கடைசியில் ஒரு மூணு பாயிண்ட் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு ஒன்று திதி கெட்டு போயிடுச்சுன்னா நட்சத்திரத்தை வச்சு ஜெயிக்கலாம், நட்சத்திரம் கெட்டு போச்சு அப்படின்னா நாளை வச்சு ஜெயிக்கலாம். நாளுக்கு உண்டான நாதன் யார்? நீங்கள் பிறந்த கிழமை நாள், அந்த நாளுக்கு உண்டான நாள். சரி, அதுவும் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா உங்க நீங்கள் பிறந்த யோகம்னு ஒன்று இருக்கும் ஜாதகத்தில், அந்த யோகம் கெட்டு போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு கரணன். ஸோ கரணன், யோகம், நாலு, நட்சத்திரம், திதி, இது எல்லாம் சேர்ந்து தான் நீங்கள். அப்போ இது எல்லாமே கெட்டு போனாலும் பரவாயில்ல, கவலைப்பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னநாதன், லக்னம் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதுதான் மிக முக்கியம், அதுதான் தலை. அப்போ அந்த சூரியன், அந்த ஆத்மகாரகன், அந்த தலையை ஒழுங்காக இயக்கணும். இப்படி பல விஷயங்களில் சிவபெருமான் ஒரு தோத்துச்சுன்னா ஒன்று தோத்தாலும் இன்னொன்றில் வச்சு ஜெயிக்க முடியும். ஸோ அன்பர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு நிறைய ஆப்ஷன் உண்டு, கவலைப்படாதீங்க. இதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன, சிவபெருமானால் பெற்ற சாபத்தை பெருமானால் அவதரித்து, பெருமானே அவதரித்து அந்த பெருமான தோஷத்தை நிவர்த்தி பண்றார். அப்போ இந்த வளர்பிறை ashtami, சாரி வளர்பிறை navami ashtami திதியில் பிறந்தவங்களுக்கு எல்லாருமே இந்த இந்த தெய்வங்களை போய் வழிபட்டாங்கன்னா போதும், உங்கள் கஷ்டங்கள் தீரும், வலிமை கிடைக்கும்.
ஸோ இதை இதுதான் இதனுடைய சுவாசமாக த தாத்பரியம். ashtami navami திதி ஏன் விலக்கி வச்சாங்க அப்படிங்கிறத இந்த பதிவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. வரக்கூடிய மார்ச் எட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி வைபவம் திருவண்ணாமலையில் மிக சிறப்பாக நடக்கிறதுக்கு நாலாவது வருடமாக இது நடக்கிறதுக்கு. இந்த வருடம் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு போன வருடம் எப்படி எப்படி சிறப்பித்து கொடுத்தீர்களோ அதே மாதிரி இந்த வருடமும் சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஸ்ரீ மூகாம்பிகா குபேரபீடத்தின் சார்பாக அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். ஏன்னா அன்றைக்கி பிரதோஷ பூஜை உண்டு. ஆறுலேருந்து எட்டு மணிக்கு பிரதோஷ பூஜை, எட்டு மணிக்கு மேலே அன்னதானம் உண்டு. ஒம்பது மணிக்கு வந்து தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் பதிக வழிபாடு உண்டு. பன்னெண்டு மணிலேருந்து காலையில் அஞ்சு மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மகா ஐந்து சக்தி வாய்ந்த ஹோமங்கள் நடக்கிறதுக்கு. மிருத்யுஞ்ச ஹோமம், சுதர்சன ஹோமம், கார்த்தவீரியஜன ஹோமம், குபேரலட்சுமி ஹோமம் நடக்கிறதுக்கு. இந்த ஐந்து ஹோமங்கள் வந்து ஒரே நாளில் சிவராத்திரி நடக்கப்படுவது மிக முக்கியம். ஏன்னா என்னுடைய பூஜையில், என்னுடைய சிவராத்திரியில் கேளிக்கைக்கோ எந்த ஒரு ஆரவாரத்துக்குமோ இடம் கிடையாது. ஸோ இதெல்லாம் சரியாக செஞ்சுட்டு இருக்கிறனால தான் அந்த எம்பெருமான் அண்ணாமலை இன்ன வரைக்கும் ஐந்தாவது வருஷத்தில் தொடர்ந்து சாரி நான்காவது வருடமாக இதை நடத்தி வைத்திருக்கார். இந்த நேரத்தில் இந்த இதை நடத்தி கொடுப்பதற்குண்டான இடத்தை கொடுத்து இன்ன வரைக்கும் அதற்கு உதவி செய்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சரி சுவாமிகள் ஆசிரமத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பரும் அனைவர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இறைவனுடைய அருளை பெறுவதற்காக எதிர்நோக்கி காத்திருங்கள். அண்ணாமலையானுக்கு அருகோகரா.